என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் என்னுடைய வாக்கினை கேட்டு முடித்த நிமிடமே உன்னை தேடி நல்ல செய்தி வரும். அது மட்டுமா, உன்னுடைய கஷ்டங்கள் அத்தனையும் இன்றோடு உனக்கு முடிந்துவிடும். என் குழந்தையே, இது எப்படி சாத்தியம் என்று யோசிக்கிறாயா? நீ இந்த வராகியை வணங்குவது உண்மை என்றால் இதுவும் சாத்தியம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, அம்மாவின் வார்த்தைகளை தெளிவாக கேட்கின்ற பிள்ளைகளுக்கு அடுத்தது என்ன நடக்கும் என்பது நிச்சயமாக தெரிந்துவிடும். இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் என்பதும் அவர்களுக்கு புரிந்துவிடும். அந்த வகையில் என்னை உணர்ந்த பிள்ளை அல்லவா நீ? உனக்கு நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன் மனதிற்குள் மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய எண்ணங்கள் மிகவும் வலிமையானது. அவற்றை நீ பூக்களைப் போல தூவினால் அது உனக்கு மாலையாக கிடைக்கும். இந்த எண்ணங்களை நீ கற்களைப் போல எறிந்தாயானால் அது உனக்கு காயங்களாக கிடைக்கும். அப்படியானால் என் பிள்ளை, நீ இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? உன்னுடைய எண்ணங்களை வலிமையானதாக மாற்ற வேண்டும். நமக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கே உனக்கானதாக இந்த வாழ்க்கையில் உன் கைகளில் ஒப்படைப்பதாக இருக்கும் என்பதனை நீ நினைக்க வேண்டும். உன் எண்ணம்தான் உன் வாழ்க்கையாக மாறுகிறது என்றால் நீ நல்லது நடக்கும் என்று நம்புவதுதான் இந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள எப்பொழுதும் முயற்சி செய்து கொண்டே இரு. என்ன நடந்தாலும் அதனை நம் தாய் நம்மோடு இருந்து நமக்கு மீட்டு கொடுப்பாள் என்பதனை நீ நம்பு. தொடக்கத்தில் தெரிந்து கொள்ள முடியாதவை அனைத்தும் பழக்கத்தில் தெரிந்து கொள்ளலாம். ஒரு மனிதரோடு நீ பேச தொடங்கும் பொழுது அவர்களை பற்றி நமக்கு எந்த விஷயமும் முழுமையாக தெரிந்து விடாது. ஆனால் நீ பேசி பேசி பழகும் பொழுது இவர்களின் குணங்களை உன்னால் நிச்சயமாக கண்டறிந்து விட முடியும், இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று. என் குழந்தையே, இருந்தால் அது உறவு, இறந்தால் அது நினைவு, இவ்வளவுதான் வாழ்க்கை. அதனால் எதற்குமே அதிகமாக யோசித்து உன் மனதை போட்டு பிழிந்து கொண்டிருக்காதே. என் குழந்தையே, நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான். இந்த வாழ்க்கை உனக்கான உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்வதற்குத்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
என் குழந்தையே, ஏளனமாக பேசியவர்களை உனக்கு ஏணியாக வைத்துக்கொள். அப்படி நீ வைத்து கொண்டாயானால் உன் வாழ்க்கை எட்ட முடியாத தூரத்திற்கு நிச்சயமாக சென்றுவிடும். நீ நினைத்தால் இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் சாத்தியமாகும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, தினமுமே ஓய்வில்லாமல் இருப்பதனால்தான், ஓய்வில்லாமல் உழைப்பதனால்தான் எல்லா இடத்திலும் உயரத்தில் இந்த கடிகாரம் நிற்கின்றது. அதனால் நீயும் ஓய்வில்லாமல் உழைத்து கொண்டே இரு. இந்த வயதில் உழைத்தால் நிச்சயமாக இனி வரக்கூடிய நாட்களில், அதாவது ஓய்வெடுக்க வேண்டிய நாட்களில் உனக்கு நிம்மதியான ஓய்வு கிடைக்கும். இல்லை என்றால் அந்த நேரத்திலும் நீ உன் வாழ்க்கைக்கான பிழைப்பை தேடி ஓடிக்கொண்டிருக்க வேண்டிய கட்டாயம்தான் உனக்கு இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தன்னிலை உயர்ந்தாலும் சரி, தன்னிலை தாழ்ந்தாலும் சரி, தன் குணம் மாறாமல் தான் பழகிய விதம் மாறாமல் எவன் ஒருவன் நடந்து கொள்கின்றானோ அவன்தான் மனிதன். அது சிறந்த மனிதனுக்குரிய ஒரு அடையாளம் ஆகும். அதனால் என் குழந்தை, யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இதுவே உனக்கு கிடைக்கின்ற மிக பெரிய வாய்ப்பு என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் சரி பார்த்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு திமிர் மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் போதும். இந்த வாழ்க்கையை உன்னால் நல்லபடியாக வாழ்ந்துவிட முடியும். வாழ்க்கையில் மாற்றம் என்பது நினைத்தால் மட்டும் வந்துவிடுமா என்ன? அதற்காக உழைத்தால் மட்டும்தான் வரும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உண்மையான அன்புக்கும் பொய்யான அன்புக்கும் ஒரு சிறிய வித்தியாசம்தான் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? உண்மையான அன்பு உன்னிடத்தில் பேச நேரத்தை உருவாக்கும். பொய்யான அன்பு உன்னிடத்தில் பேசாமல் இருக்க காரணத்தை உருவாக்கும். இதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உண்மை என்பது ஒரு அறுவை சிகிச்சை போன்றது. சற்று வலிக்கும், ஆனால் அது ஆறிவிடும். ஆனால் பொய்கள் என்பது வலி நிவாரணி போன்றது. உடனடியாக அது ஆறுதல் கொடுக்கும். ஆனால் காலம் முழுவதும் அதன் பக்க விளைவுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் உண்மையையும் பொய்யையும் என்னவென்றும் அதன் பாதிப்புகள் எதிர்காலத்தில் என்னவாக இருக்கும் என்பதனை தெரிந்து கொண்டும் நாம் இருந்தோமானால் இந்த வாழ்க்கை நமக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்லிவிடும். பிறரிடத்தில் மன்றாடி இப்படித்தான் நான் என்று சொல்லி உன் பக்கம் இருக்கின்ற நியாயங்களை நீ எடுத்துச் சொல்ல வேண்டும் என்றால் உன் மனதுடன் கொஞ்சம் போராடி நீ அவர்களை விட்டு விலகி விடுவது நல்லது. அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா?
நீ எதனால் அவர்களிடத்தில் உன் நியாயத்தை சொல்ல முயற்சி செய்கிறாய்? அவர்களை பிரிய முடியாது, அவர்கள் இந்த வாழ்க்கையில் வேண்டும், நம் மனது ஒரு நாளும் இவர்களை பிரிய எண்ணாது என்பதினால்தானே. அதனால்தான் உன் அம்மா சொல்கின்றேன், கொஞ்ச நேரம் உன் மனதோடு நீ பேச வேண்டும். இது சரிதானா? இப்படி நாம் போராடி நம்மை யாரென்று நிரூபிக்க வேண்டுமா? எந்த தவறும் செய்யாத பொழுது நாம் எதற்காக இதை செய்ய வேண்டும் என்று சற்று உன் மனதோடு நீ போராடினாயானால் நிச்சயமாக அவர்களை விட்டு உன்னால் விலகிவிட முடியும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நம்மை விட்டு விலகியவர்கள் அவர்கள்தான் வருந்த வேண்டும், நாம் இவர்களை இழந்து விட்டோமே என்று. அந்த அளவில் உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் யார் என்ன நினைக்கிறார்கள், யார் எப்படி நம்மை யோசிக்கிறார்கள் என்பதனை பற்றியெல்லாம் நினைத்து கொண்டு நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடாது. நேசிப்பது உண்மையாக இருந்தால் நீ எவரையுமே இறுக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் கிடையாது. உன் வாழ்க்கையை நேசி, யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. நீ நினைத்தது எல்லாம் நிச்சயமாக உனக்கு மிக பெரிய மாற்றங்களாக நடக்கும். மாற்ற முடியாத சில மனிதர்களிடம் நீ மாற்றத்தை எதிர்பார்த்து நின்றால் அது உன்னுடைய முட்டாள்தனம் அல்லவா? என் குழந்தை, நீ என்ன யோசிக்கிறாய் தெரியுமா? அம்மா, இந்த வாழ்க்கை ஓடிய ஓட்டத்தில் வெகு தூரம் நான் போய்விட்டேன். ஏதோ தொலைந்தது போன்ற ஒரு உணர்வுக்குள் தான் நான் இருந்து கொண்டிருந்தேன். திரும்பி பார்த்தால் நான் தொலைத்தது வேறு எதுவும் இல்லை, நான் என்னைத்தான் இத்தனை காலமும் தொலைத்திருக்கின்றேன். அப்பொழுதுதான் எனக்கு புரிந்தது, என் வாழ்க்கையை நான் எனக்காக ஒரு துளியளவும் வாழ்ந்து விடவில்லை என்று. என்று என் குழந்தை, நீ சொல்வது உன் அம்மாவின் செவிகளில் நன்றாகவே கேட்கின்றது. என் தங்கமே, என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கென கிடைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வெற்றி தானாகவே வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யாரும் உன்னை கவனிக்கவில்லை என்று வருத்தப்படாதே. உன்னை படைத்த தெய்வம் நொடி தவறாமல் உன்னை கவனித்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, வாழ்க்கை ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு ஒரு அனுபவத்தை கற்றுக் கொடுக்கத்தான் செய்கின்றதல்லவா? என்ன செய்தாலும் அந்த விஷயத்திலிருந்து உனக்கான ஒரு உண்மையை அது எடுத்துச் சொல்லத்தான் செய்கின்றதல்லவா? என் குழந்தையே, உன்னிடத்தில் ஒருவர் கடன் கேட்கிறார் என்றால் எவ்வளவு பவ்யமாக உன்னிடத்தில் வந்து கடன் கேட்பார் என்று உனக்கே நன்றாக தெரியும். அந்த கடனை உன்னிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட பிறகுதான் நிச்சயமாக உனக்கு ஒரு விஷயம் புரியும், நீ மிகப்பெரிய முட்டாள் என்று. எப்பொழுது தெரியுமா? கொடுத்த கடனை நீ கேட்டுப்பார், அவன் எந்த அளவிற்கு புத்திசாலியாக இருக்கிறான் என்பது உனக்கு தெரியும்.
எதுவுமே அவர்களின் சாமர்த்தியம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இன்னொருவனை ஏமாற்றி அதில் பிழைப்பு நடத்துகிறார்கள். இது ஒரு காலமும் இந்த வாழ்க்கையில் நிலையான ஒரு இடத்தை அவர்களுக்கு கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, ஒருவரிடத்தில் சென்று உனக்கு என்னவாயிற்று என்று கேட்டுப்பார். அதற்கு அவரினுடைய பதில் ஒன்றுமில்லை என்று சொல்லும் பொழுது, அந்த ஒன்றும் இல்லை என்று சொல்கின்ற அந்த வார்த்தைக்குள் பல வலிகளும் சில சோகங்களும் நிச்சயமாக அடங்கி இருக்கும். அதனால் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் எந்த மனிதர்கள் உன்னிடத்தில் ஆறுதல் தேவையில்லை என்று நினைத்து ஒன்றுமில்லை என்று சொல்கிறார்களோ அவர்களுக்கு எப்பொழுதும் நீ உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கான நம்பிக்கையை நீ நிச்சயமாகவும் உறுதியாகவும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நமக்கு ஒரு கஷ்டம் என்று வந்த பொழுது நமக்கு ஆறுதல் தந்த மனிதர்களை நாம் ஒருபொழுதும் மறக்கக்கூடாது. அவர்களுக்கு நாம் எந்த சூழ்நிலையிலும் வேதனைகளை மட்டும் கொடுத்து விடக்கூடாது. உன்னால் உதவிகள் செய்ய முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, எந்த இடத்திலும் அவர்கள் படுகின்ற காயங்களுக்கு நீ காரணமாக இருந்து விடாதே. வாழ்க்கை முழுமைக்கும் நீ நினைத்தாலும் இந்த பாவத்தை உன்னால் எங்கும் கொண்டு கரைக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை அவ்வளவு கடினமானது அல்ல. நீ வாழ்வதும் அவ்வளவு கடினமானது அல்ல. நம்மை சுற்றி உள்ளவர்களை சமாளிப்பதுதான் கடினம் என்று நீ தெரிந்து கொண்டாயல்லவா? இதையெல்லாம் நீ ஏற்கனவே உணர்ந்து கொண்டாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எங்குமே நீ தயங்கிக் கொண்டு நிற்காதே. ஒரு முறை நீ முயற்சி செய்து பார், நிச்சயமாக உனக்கு வெற்றி என்பது உறுதியாக கிடைத்தே தீரும். விழுகின்ற வேகத்தை விட எழுகின்ற வேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிப்பதற்காக அல்ல, உன்னை பார்ப்பதற்கே உன் எதிரி பயந்து நிற்பான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தோற்கடிக்க இங்கு இவர்களுக்கு மனது வரக்கூடாது. அந்த வேகத்தில் நீ எழுந்திருக்க வேண்டும். என் குழந்தையே, உனக்கு ஓரிடத்தில் மதிப்பில்லை என்றால் அந்த இடத்தில் ஒருபொழுதும் நீ நிற்காதே. விழுவது உன் கால்களாக இருந்தால் எழுந்து ஓடுவது உன்னுடைய மனதாக இருக்க வேண்டும். உன் மனது நினைத்தால் மட்டும்தான் உன்னால் எழுந்து ஓட முடியும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன் மனது நினைத்தால் மட்டும்தான் நீ நினைத்த இடத்தில் நல்லபடியாக உன் வாழ்க்கையை வாழ முடியும் என்பது புரிந்து கொள். வாழ்க்கையில் தன்னம்பிக்கை என்னவெல்லாம் செய்கிறது தெரியுமா? அனுபவம் என்பது தவறுகளை எல்லாம் திருத்திக் கொள்வதற்காக கிடைப்பது.
ஆணவம் அந்த தவறுகளை எல்லாம் நியாயப்படுத்துவது. ஆணவம் ஒருபோதும் ஒருவரை வாழ விடாது. அதே நேரத்தில் அனுபவம் ஒருபொழுதும் யாரையும் வீழ விடாது. தன் நம்பிக்கை எந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்பதிலும் இங்கு அதிக கவனம் தேவை. என் பிள்ளையே, தனித்திருப்பது உன் வாழ்க்கையில் உனக்கான தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தும். அடுத்தவர்கள் முன்னிலையில் உன்னை ஒரு பொழுதும் அவமானப்படுத்தி விடாது. அன்பானவர்களிடம் எதிர்பார்ப்பது எல்லாம் ஒன்றுதான். இன்பமோ துன்பமோ உண்மையாக இரு என்பதுதான். அதுவே இந்த வாழ்க்கையில் போதுமானது. இப்பேற்பட்ட ஒரு அன்பு மட்டும் ஒருவருக்கு கிடைத்துவிட்டால் இந்த வாழ்க்கை வரமானது. காலம் முழுவதும் அவர்களால் இந்த வாழ்க்கையை விட்டு ஒரு பொழுதும் விலகிவிட முடியாது. என் குழந்தையே, உண்மையான அன்பினை அலட்சியப்படுத்துகின்ற மனிதர்கள் இங்கு எல்லோரும் பலரை கண்டு கொண்ட வாழ்க்கைதான் இது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மனிதர்களிடத்தில் இருந்து இந்த அனுபவம் நிச்சயமாக கிடைத்திருக்கும். இப்படிப்பட்டவர்களை எல்லாம் அடிக்கடி சந்திக்க நேர்ந்தால் நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் சில இருக்கின்றது. இவர்கள் நம்மை ஒதுக்குவதற்கு முன்பாக நாம் இவர்களை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்று அன்று நினைப்பாய். அதனால்தான் இப்பொழுதே உன் அம்மா சொல்கின்றேன், எந்த நிலையிலும் யார் உன்னை ஒதுக்க நினைத்தாலும் அதற்கு முன்பே அவர்களை விட்டு நீ விலகிவிடு. அதுதான் உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் நல்லது. தேவையில்லாத எண்ணங்களை சுமந்து உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்காமல் நல்ல விஷயங்களை மனதிற்குள் எண்ணிக்கொண்டு நீ நல்லபடியாக இருக்க வேண்டும். என்றும் இந்த வராகி உன்னோடு பயணிப்பேன். 10 நிமிடத்தில் உன் மனதிற்குள் மாற்றங்கள் வந்திருக்க வேண்டும். அம்மா சொன்ன வார்த்தைகள் உனக்குள் மிக பெரிய சக்தியை கொடுத்திருக்க வேண்டும். அப்படி கொடுத்திருந்தால் இன்று எனக்கு வெற்றிதான். அடுத்தது உனக்கும் வெற்றி கிடைத்தே தீரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.